ஐயோ, நான் என்ன பண்ண என் புள்ள? ஐயோ கடவுளே, நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? நீ ஏன் இப்படி எல்லாம் எனக்கு சோதனைய கொடுத்துட்டு இருக்க? என் வீட்டுக்காரரை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. எனக்குன்னு இருந்த ஒரே ஆதரவு என் புள்ள சதீஷ் தான்.
என் புள்ள என்கிட்ட பேசுறானோ இல்லையோ, என்னை பெத்த அப்பனா பாக்குறானோ இல்லையோ, என்னை எதிரியா கூட பார்த்துட்டு போட்டுமா. அவ என்னோட ரத்தம்மா. ஏன் கமலா, என் கைய கொண்டே என் கண்ணை குத்திக்குவேனா? நான் செத்தாலும் என் கனவுல கூட அப்படி நினைக்க மாட்டேம்மா.
நீ முதல்ல சாகணும்னு நான் தினமும் கனவு கண்டுகிட்டு இருக்கேன்யா. அதுதான் இன்னும் நடக்கவே மாட்டேங்குது. நீ இல்லனா நானும் என் புள்ளையும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம்யா. அந்த நாளு எப்ப வருமோ தெரியல. அந்த கடவுளு எனக்கு அந்த சந்தோஷத்தை எப்ப குடுப்பானே எனக்கு தெரியலையா. இத மட்டும் புரிஞ்சுக்கோ. நீ எப்ப என் கழுத்துல மூணு முடிச்சு போட்டியோ அது எனக்கு தாலி கயிறு இல்லையா, தூக்கு கயிறு. அன்னுக்கு நான் செத்து போயிட்டேன். இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதே என் பிள்ளைக்காக தான்யா. அதுவும் ஒரு நடப்பணமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன நிஜமாவே போனமாக்கிடாதையா.
ஏன் கமலா இப்படியெல்லாம் பேசுற? நீயும் சதீஷும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணுமா? கமலா, அந்த ஆண்டவன் கிட்ட எனக்கு மீதி உள்ள என் ஆயுச உங்களுக்கு தந்து நீங்க நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா.
நீயே ஒரு பாவ ஆத்மா, ஓ ஆயுச எங்களுக்கு தார வாத்து குடுக்கறியா? உன்ன மாதிரி ஒரு பாவி கூட கொஞ்ச நாள் வாழ்ந்த பாவத்தையே நான் எங்கன்னு போய் கழிக்க போறேன்னு எனக்கு தெரியலையா. தயவு செஞ்சு உன் கால்ல விழுந்து கூட நான் கேக்குறையா,
என்னையும் என் பிள்ளையையும் விட்டுட்டு கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடு. எங்க கண்ணுக்கு முன்னாடி இன்னொரு தடவை வந்து நின்னுடாதையா. நீயாவது என் பிள்ளைய கார் ஏத்தி தான் கொல்ல பார்த்த, ஆனா நான் உன்னை கழுத்தை நெரிச்சே கொன்னுடுவையா. மரியாதையா எங்கேயாவது ஓடி போயிடு.
கமலா, கூடிய சீக்கிரம் நீயும் சதீஷும் நான் நல்லவன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் கூட வந்து வாழத்தான் போறீங்க. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லம்மா. அது வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன்.
நல்லா வாயில வந்துற போது வையா போன கருமம்.
கமலா.
ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. சதீஷ்.
ஐயோ, இவர் வேற ஃபோன் பண்றாரு. அண்ணா சொல்லுங்கண்ணே.
டேய் சக்தி, மண்டையா என்னடா பண்ணி வச்சிருக்க? நீ நேர்ல மட்டும் இருந்தனா உன்னை கொன்னே போட்டிருப்பேன்டா.
அண்ணா
நான் என்ன உன்கிட்ட சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க?
அண்ணா நீங்க பண்ண சொன்னதானே நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் மிஸ்ண்ணே.
என்னது ஜஸ்ட் மிஸ்ஸா? டேய், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். உன்ன மட்டப்பையில அந்த சந்தியாவை கொல்ல பிளான் போட்டு கொடுத்தா நீ என் புள்ள சதீஷ் மேலையாடா கார் ஏத்திருக்க?
உன் பையன் மேல கார் ஏத்துனது ஏன் தப்பு இல்லைண்ணே, அது உங்க புள்ள மேல தானே தப்பு.
டேய், என்னடா சொல்ற? சதீஷ் மேலதான் தப்பா? நீ சொல்றது உண்மையாடா?
ஆமாண்ணே. ஆனா என்ன நடந்துச்சுன்னா இதானே நடந்தது. இதுல என் மேல என்னென்ன தப்பு இருக்கு? நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கண்ணே. உன் புள்ள குறுக்க வந்து விழுந்தா நான் என்னென்ன பண்ணுவேன்? அண்ணே அண்ணே அவர் யாருண்ணே? எங்க முதலாளி புள்ளண்ணே. முதலாளி புள்ள மேலே ஏத்துவானாண்ணே? நீங்க தான் அவர் மேல உசுரே வச்சிருக்கீங்களேண்ணே. அவர் உசுரை நான் எடுப்பேனானே?
டேய், நீயும் சதீஷ் மேல கார் ஏத்தல, நானும் உன்னை ஏத்த சொல்லல. ஆனா அந்த பழி என் மேல விழுந்துருச்சுடா. என் புள்ளைக்கும் என் பொண்டாட்டிக்கும் நல்லது செய்ய நினைச்சா கூட அந்த கடவுள் விடமாட்டேங்கிறார்டா. என் பொண்டாட்டி பார்வையிலையும் என் புள்ள பார்வையிலையும் என்னை குற்றவாளி ஆக்கிட்டார்டா. இதுக்கப்புறம் நான் எந்த நல்லது பண்ணாலும் அது கெட்டதுல தாண்டா போய் முடியும். டேய், என்னையும் கெட்டவனா தாண்டா பாப்பாங்க. எப்படியாவது அவங்க மனசை மாத்தி அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு பார்த்தா என் வாழ்க்கையவே கெடுத்துட்டு வந்து நிக்கிறியாடா.
அண்ணே நான் எந்த தப்பும் பண்ணலண்ணே, என்னை நம்புங்கண்ணே. நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்கண்ணே.
எதுக்காகடா, எதை நினைச்சு நீ பயப்படுற? நான் ஒரு பாவத்தையும் துரோகத்தையும் என் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் பண்ணிட்டேன்டா. டேய் சக்தி, எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல என் பொண்டாட்டி தாண்டா எனக்கு உலகம். அவளுக்கும் எனக்கும் வாரிசா என் மக சதீஷ் வந்து பிறந்தா. அவன் மேல தாண்டா நான் இன்னைக்கு வரைக்கும் உயிரையே வச்சிருக்க. டேய் சக்தி, நாங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம்டா. யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியலடா. அன்னைக்கு என் கூட குடும்பம் நடத்துற என் ரெண்டாவது பொண்டாட்டி என் கண்ணுல பட்டா. அவ மேல எனக்கு ஏற்பட்ட மோகத்துல கட்டின பொண்டாட்டிய நான் மறந்துட்டேன். பெத்த புள்ளையையும் மறந்துட்டேன்டா.
புதுசா வந்ததுனால இனிமே இவ தான் என் வாழ்க்கைன்னு மடத்தனமா நினைச்சு அவ கூடயே போயிட்டான்டா. என் பொண்டாட்டி புள்ள அவங்க ரெண்டு பேரையுமே நான் தலை முழுகிட்டேன்டா. இப்ப வந்து நானே தலை குனிஞ்சு நிக்கிறேன்டா. ஆனா அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கடா. டேய் சக்தி, என் வாழ்க்கையில நான் கத்துக்கிட்ட பாடம் என்னன்னு தெரியுமா? ஒருத்தன் கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு கண்டவ கூட போகவே கூடாதுடா. அப்படி போனா அது பெரிய பாவம்டா. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாதுடா. என்னை பார்த்து எல்லாருமே திருந்தணும்டா. ஒரு மனுஷன் வாழ்க்கையில யாருக்கு வேணாலும் துரோகம் பண்ணலாம்டா. ஆனா தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த புள்ளைக்கும் துரோகம் பண்ணவே கூடாதுடா. அப்படி பண்ணா என்ன மாதிரி தான் மனசு நொந்து வாழணும்டா.
அண்ணே அழாதீங்கண்ணே. அண்ணே அண்ணே, ஒரு காலத்துல நீங்க தப்பு பண்ணாலும் இப்ப திருந்திட்டீங்கண்ணே. திருந்தி நல்லா வாழ ஆசைப்படுறீங்கண்ணே. அவங்க கூட சந்தோஷமா வாழ்றதுல தப்பே இல்லைண்ணே. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும்ண்ணே. நீங்க கவலையே படாதீங்கண்ணே. அண்ணே, நீங்க கமலாம்மா கூடயும் சதீஷ் கூடயும் சந்தோஷமா வாழ தான் போறீங்க. அதை நான் பார்க்க தான் போறேன். அண்ணே, நம்பிக்கையோட இருங்கண்ணே, நடக்கும்ண்ணே.
நீ சொல்றது மட்டும் நடந்துருச்சுன்னா என்ன மாதிரி சந்தோஷப்படுறவன் இந்த உலகத்துல எவனுமே இருக்க மாட்டான்டா. சக்தி, என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் என்ன நல்லவன்னு நம்பி ஏத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் என் உயிர் விட்டு போனா கூட நான் கவலைப்பட மாட்டேன்டா.
அண்ணே, ஏண்ணே இப்படி அவசகுணமா பேசுறீங்க? நீங்க நூறு வயசு நல்லா இருப்பீங்கண்ணே.
அவங்க திரும்ப என்னை ஏத்துக்கிட்டா போதும்டா. அப்புறம் தாண்டா என் ஆத்மா சாந்தி அடையும்.
அண்ணே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே. அண்ணன் பாவம்.
இப்ப என் பையனை நான் எப்படி போய் பார்க்கறது? பார்க்கவும் விட மாட்டாங்க. என்ன செய்யறது? என் பையனை எப்படியாவது பார்த்தே ஆகணும்.
இடது காலை முதல்ல வைக்கலாமா, இல்ல வலது காலை எடுத்து வச்சு உள்ள போலாமா? நாம இந்த வீட்டில் தானே வாழ போறோம். அப்போ வலது காலையே எடுத்து வச்சு நம்ம வாழ போற வீட்டுக்குள்ள போவோம்.
அடடடடடா, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கே. ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதோ வந்துடுறேன்.
அம்மாமா எங்க போறீங்க? அட
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நல்ல கண்ணு, முண்ட கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு எல்லாம் போனோம். உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தத்தை பார்த்தா ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு. சந்தியா, நீ மகாலட்சுமி. இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சிருக்க. இனிமேதாமா இந்த வீடு செழிக்க போகுது. உள்ள போங்க, உள்ள கூட்டிட்டு போடா.
ஆ சரிங்கம்மா, வா வா.
சந்தியா, சந்தியா, ஏமா அங்கேயே நிக்கிற? உள்ள வாமா. இதுவும் உன் வீடுதான், உள்ள வா. அட வாமா. அப்புறம் சந்தியா, என்ன ஆச்சரியம், நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்க? என்ன விசேஷம் சொல்லுமா?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க பையனுக்கு காரு மோதி அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க. அதான் பதறி போய் ஓடி வந்தேம்மா. எப்படிம்மா இருக்காரு? அடி ஏதாவது பெருசா பட்டுருச்சா?
சதீஷுக்கு ஒண்ணும் இல்ல, கடவுள் புண்ணியத்துல அவனுக்கு லேசான காயம்தான். இப்ப சதீஷ் நல்லா இருக்கான், வீட்ல தாமா இருக்கான்.
இப்பதாம்மா எனக்கு உயிரே வந்துச்சு. அடிபட்டதை கேட்ட உடனே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சுமா. வீட்லயே இருக்க முடியல. அதான் நேர்ல பாக்கலான்னு ஓடி வந்துட்டேம்மா. சதீஷ் எங்கம்மா இருக்காரு?
சதீஷ் மேலதாமா இருக்கான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்.
ம்,
ஆமா சந்தியா, உனக்கு எப்படி தெரியும் சதீஷுக்கு அடிபட்டது?
அவருக்கு அடிபட்ட போது நானும் அந்த ரூட்ல அந்த வழியாதாம்மா போயிட்டு இருந்தேன்.
ஓஹோ,
அப்போ அந்த விபத்தை பார்த்தவங்க தான் சதீஷ் சாருக்கு அடிபட்டுருச்சுன்னு என்கிட்ட சொன்னாங்கம்மா. நானும் சதீஷ் சாரை பார்க்கல, அவரும் என்னை பார்க்கல.
அப்படியாம்மா?
ம்,
பரவாயில்ல சந்தியா, என் புள்ள மேல என்ன விட நீ அதிகமா பாசம் வச்சிருக்க.
யாருமா சதீஷ் சார் மேல காரை ஏத்துனது? ஏத்துனவங்கள புடிச்சிட்டாங்களா?
சதீஷ் மேல காரை ஏத்துனது வேற யாரும் இல்லம்மா, என் புருஷன்தான்.
ஆ,
சதீஷோட அப்பாதாம்மா அந்த கேடுகெட்ட காரியத்தை பண்ணதே அவர்தாம்மா.
என்னம்மா சொல்றீங்க? சதீஷ பெத்த அப்பாவே சதீஷ் மேல கார் ஏத்துறதுக்கு ஆள் அனுப்புனாரா? நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியலம்மா.
என்னாலையும் தாம்மா நம்பவே முடியல. இவனுக்கு போய் என் புள்ள வந்து பிறந்திருக்கான் பாரேன்.
ஏமா, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க புருஷன் இப்ப உங்க கூட தானே இருக்காரு. ஏன் சதீஷ் மேல அவருக்கு அவ்ளோ வெஞ்சன்ஸ்? சதீஷ்னாலே அவருக்கு பிடிக்காதா? ஏமா சொல்லுங்கம்மா.
சதீஷுக்கு தாம்மா அந்த ஆளை அறவே பிடிக்காது. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, அந்த ஆளு எங்க ரெண்டு பேரையும் விட்டு பிரிஞ்சு பல வருஷம் ஆகுது. அந்த ஆளுக்கு இன்னொரு குடும்பம் இருக்கு, அவங்களோட தான் அந்த ஆளு பிறக்கிறார். சதீஷுக்கும் அந்த ஆளுக்கும் அறவே பிடிக்காதுமா. அவங்க அப்பா தான் அவனுக்கு முதல் எதிரியே.
சதீஷ் சார் அவங்க அப்பா கிட்ட பேச மாட்டாரா?
பேசுறதா? அவரை நேர்ல பார்த்தாவே பிடிக்காது. சதீஷு அவங்க அப்பா மேல கொலை வெறியில இருக்கான். எல்லாம் என் தலை எழுத்துமா.
கவலைப்படாதீங்கம்மா, நல்லவங்கள தான் கடவுள் சோதிப்பாரு.
நான் ஒருத்தி பாரு, நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதே ரொம்ப அதிசயம். வந்த உன்கிட்ட போய் என் சோக கதைய சொல்லிட்டு இருக்கிறேனேம்மா. மேலதான் சதீஷ் இருக்கான், போய் பாத்துட்டு வாமா போ.
ம், சரிங்கம்மா.
அடிலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. யா ஃபைன் ஃபைன், நல்லா தான் இருக்கேன். இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. வாங்க சந்தியா, ஆச்சரியமா இருக்கு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? இல்லை வீடு ஏதாவது மாறி வந்துட்டீங்களா?
வீடெல்லாம் மாறி வரல, நான் வரவேண்டிய வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்.
ம் ஆமா சந்தியா, இந்த வீடு தான் நீ மருமகளா வாழ போற வீடு.
உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே பதறி போய் ஓடி வந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அடி பலமா பட்டுருச்சா?
அடியெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை, லைட்டான காயம்தான். எனக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்ச உடனே நீங்க பார்க்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் சந்தியா, உங்களுக்கு என் மேல அவ்வளோ பாசமா?
பாசமா? அதையும் தாண்டி நான் உங்க மேல வச்சிருக்கேன்.
சந்தியா, உனக்கு என் மேல இருக்கிறதுக்கு பேரு லவ்னு தெரியாத அளவுக்கு நான் என்ன மடையனா?
நீ மடையன்தான் கேக்குற பாரு. ஏய், நான் உன்னை உள்ளுக்குள்ள வெறித்தனமா லவ் பண்றேன்டா, வெளியே தான் சொல்ல முடியல.
என்னை ஒரு முறை விபத்துல இருந்து காப்பாத்துனீங்க. இப்ப என்னன்னா எனக்கு அடிபட்டுச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்திருக்கீங்க. உங்களுக்கு என் மேல எவ்வளோ அக்கறை.
நான் பண்ண உதவியை விட நீங்க எனக்கு பண்ண உதவி தாங்க பெருசு. எனக்கு என் பணத்தை திருடங்கிட்ட இருந்து காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. கொலை கேஸ்ல நான் போலீஸ்ல மாட்டியிருந்தப்ப உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சு என்னை வெளியே கொண்டு வந்ததே நீங்க தான். நீங்க செஞ்ச உதவிக்கு நான் நன்றி செலுத்த என் ஆயுசே போதாதுங்க.
ஏங்க என்னங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன பூர்வ பந்தமோ தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி உதவி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளோட இந்த நட்பு லைஃப் லாங் தொடரணும்னு நினைக்கிறேன். நம்ம நட்பு கூடிய சீக்கிரத்துல காதலா மாறி கல்யாணத்துல முடியணும்.
உன் மைண்டுக்குள்ள நீ என்ன நினைச்சியோ எனக்கு தெரியாது. I love யூடா. நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியா சீக்கிரமா ஆகணும்.
சந்தியா, காஃபி சாப்பிடுறியாமா?
ஆ, காஃபிலாம் வேண்டாமா, நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். அம்மா நான் கிளம்புறேம்மா. சார் நான் கிளம்புறேன் சார்.
இருங்க
ஏ இருமா, வராதவ வந்திருக்க, சாப்பிட்டு போமா.
இல்ல பரவாயில்லம்மா, இது நம்ம வீடு தானேம்மா, நான் இன்னொரு நாள் சாப்பிட்றேன். நான் சாரை பார்க்கறதுக்காக வந்ததுல அப்பா கிட்ட சொல்லாமையே வந்துட்டேம்மா. நான் இன்னொரு நாள் சாவகாசமா வந்து சாப்பிட்றேம்மா. இப்ப வரேம்மா.
டேய் சதீஷே, நீ போய் சந்தியாவ பைக்ல அவ வீட்ல விட்டுட்டு வாடா.
மா.
வேண்டாம்மா, நான் ஆட்டோல தான் வந்தேன். ஆட்டோ பிடிச்சே போய்க்கிறேம்மா.
மா, அது வந்து சந்தியா என் கூட பைக்ல வரமாட்டாங்க.
Bye sir.
ஆ.
பாய்மா, போயிட்டு வரேன்.
சரிம்மா, கூட போய் விட்டுட்டு வாடா.